நான் முத முதன்னு மாண்புமிகு து துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் உதயா அவர்களை நான் ஒரு ஹோட்டலில் நடிகர் விசால் நடிகர் விசால் அவங்க நண்பர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் நான் பார்த்தேன் அப்போ உள்ளியாக இருந்தார் கண்ணாடி போட்டிருந்தார் அப்போ விஷால் தான் சொன்னார் இவர் தளபதி பையன் அப்படின்னு சத்தியமாக நான் அதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல தப்பாக எடுத்துக்காதீங்க அப்போ நான் பார்த்து வணக்கம் ஏதோ கையை கொடுத்தேன் அந்த சுனுக்கரை விளையாண்டுக்கிட்டு இருந்தேன் அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க கல்லூரி நண்பர்கள் அப்போ நான் அவர் பார்த்ததுக்கும் அதற்கு பிறகு நம்ம நடிகர் சங்கத்தில் வந்து காவேரி பிரச்சனைக்காக ஒரு உண்ணாவிரதம் இருந்தோம் அப்போ அதில் வந்து கலந்துக்கிட்டார் அப்போ நான் அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசியிருக்கேன் அதற்கு பிறகு இப்போ சமீப காலத்தில் தான் நான் உதயா அவர்களை பார்க்குறேன் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா அன்றைக்கு அவர் ஒரு சொல் ஒரு செயலை வந்து செய்யணும் முடிவெடுக்கிறார் ஒல்லியாக இருந்தாரு கண்ணாடி அவர் அவரு நடிகனாக முடிவு எடுத்துட்டார் படம் எடுக்கிறார் இன்னும் சொல்றேன் இன்னைக்கு ஒரு நடிகர் இருக்கார்ல அந்த நடிகருக்கு பெரிய சம்பளத்தை கொடுத்து அவருடைய சம்பளத்தை உயர்த்தினதே இதே ரெட் ஜெயண்ட் கம்பெனி தான் அதையும் மறந்துடக்கூடாது யாரும் என்ன அப்போ ஒருவர் அவர்னா அவர் ஒன்றும் புதுசா நடிக்க வரல தளபதி அண்ணன் தளபதி அவர்கள் எத்தனையோ திரைப்படங்கள் தொலைக்காட்சி தொடர் நடிச்சிருக்கிறாங்க அதற்கு முன்பாக தமிழ் சினிமாவையே உலக தலை தலைநிமுறை வைத்த ஒரு கதாசிரியராக ஒரு எழுத்தாளராக பாடலாசிரியராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவருடைய பேரை நடிக்கிறதுல ஒண்ணு நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள்னா ஒரு ஆறு ஏழு படம் உப்மா படமா நடிச்சுட்டு தான் ஒரு நல்ல படமே நடிக்க ஆரம்பிச்சாங்க ஆனால் முதல் படத்திலேயே ஓகே ஓகேயா ஒரு படம் நாம இருக்க முதல் படத்திலேயே மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவர்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நினைச்சுக்கணும் ஆக நான் வந்து இதே சட்டமன்றத்தில் நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அன்றைய எதிர்கட்சியாக தே திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த பொழுது அன்றைக்கு அவர்கள் நடத்திய அந்த இளைஞர் படையை தனது அடுத்த கட்டமாக உதயநிதி அவர்களிடத்திலே அந்த பொறுப்பை கொடுக்கிறாங்க அப்ப அதை செயல்படுத்துறதுக்கு அவர் ஊர் ஊரா போகும் பொழுது அன்றைக்கு இருந்த அந்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய எடப்பாடியினுடைய அரசு அதற்கு எத்தனை தடைகளை போட்டார்கள் என்பது எனக்கு தெரியும் அப்ப கூட நான் சொன்னேன் அவருக்கு வாழ்த்து சொல்லலாம் நினைச்சேன் என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு இயக்கத்தினுடைய ஒரு இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு அவரை பார்த்து வாழ்த்து ஏ அதெல்லாம் செய்யக்கூடாது அதெல்லாம் போகக்கூடாது ரெட்டலின்னு ஜெயிச்சிருக்கிறீன்னு என்னை மிரட்டிட்டாங்க சொல்லி பயமுறுத்திட்டாங்க ஆனால் இன்று வரை அந்த வருத்தம் எனக்கு இருக்கு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த பொறுப்பை ஏற்றதிலே இருந்து இந்த ஏடிஎம்இக்கு அன்றைக்கு அவர்கள் அவர்கள் தடைகள் அத்தனை தடைகளை போட்டிருந்தாலும் கூட அந்த தடைகளை எல்லாம் தகத்தறிந்து ஒற்றை செங்களை எடுத்து ஒட்டுமொத்த உலகத்தையே உற்றுப்பாக்க வைத்தவர் தான் இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர் ஒரு சினிமா நிறுவனம் துவங்குகிறார் அதை லாபரகமாக இன்ற வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறார் அதை அடுத்து அவருடைய அடுத்த பொறுப்பை இன்னொருத்தருட கொடுக்கிறார் அதே மாதிரி ஒரு நடிகராக அதாவது திண்டுக்கல் சாரதி படத்துல ஒரு டைலாக் ஒன்று இருக்கும் என் பொன்னாட்ட நான் சொல்லுவேன் என்ன அஜித்து அஜித்துங்கிற என்ன விட கொஞ்சம் கலரா இருக்கார் அவ்வளவுதானே தானே இல்ல என்ன அஜித் விட கொஞ்சம் நடிகரு நடிகர் தான் என்ன இவரோட கொஞ்சம் நல்லா டான்ஸ் ஆடுவேன் அவ்வளவுதான் வேற ஒண்ணு எடுத்துக்கணும் உங்களுடைய நடிப்பு எல்லாருக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும் எல்லாருக்குமே தெரியும் உதய நடிப்பும் மிக சிறந்த நடிகராக சில படங்களில் மகேந்திரன் அவரும் சேர்ந்த படத்தில் அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார் மக்களுக்கான பணியை மேற்கொண்ட காரணத்தினாலே தான் விடுபட்டு நீங்க நூறு படம் நடிச்சு நம்ம எடுக்கிற பேர வெறும் பன்னெண்டு படம் கடைசியாக அவர் நடிச்சாரே மாமன்னன் திரைப்படம் அந்த மாமன்னன் திரைப்படத்தில் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு குரலாக குரலற்ற மனிதனுடைய குரலாகத்தான் அந்த கதாபாத்திரத்தை அவர் ஏற்று நடிச்சிருக்கிறார் ஆக சினிமா படங்களிலே கூட மக்களுக்கான பணியை செய்யக்கூடிய மக்களுக்கான பணியாளர்களாக உருவாகக்கூடிய எண்ணங்களை அடுத்த தலைமுறைக்கு விதைக்கணும் நினைச்சு வேலை செய்யக்கூடியவராகத்தான் மாண்பு மிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அருமை சகோதரர் உதயா அவர்கள் இருக்கிறார் என்பதை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் அதாவது என் தேசிய என்னுடைய தெய்வ திருமணார் ஒன்று சொல்லுவார் விவே வீரமற்ற விவேகம் கோழைத்தனம் வீரமற்ற விவேகம் கோழைத்தனம் விவேகமற்ற உதயா அவர்கள் வேகமும் வீரமும் வேகமும் விவேகமும் வேகம் எந்த செயலை செய்தாலும் அதை எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு ஒரு உறுதியாக ஒரு செயல்பாட்டை நடத்தக்கூடியவராகத்தான் செயல்படுறார் இப்போ திடீர்னு வந்து டெப்டி சிஎம் பற்றி நம்ம இவ்வளோ புகழ்ந்து பேசுறோம் ஏதாவது காக்கா காக்காப்பிடு அதெல்லாம் கிடையாது நான் சந்தித்த முதல் தலைவர் அரசியல் தலைவர்னா அது வந்து தளபதியார் தான் நான் இது கவிக்கு தெரியும் நம்ம ஆட்சி காலேஜில் நாங்கள்லாம் நிகழ்ச்சி நடத்தி அன்னைக்கு பார்த்தோம் சக்கச்செவேர்னு அந்த சுருட்ட முடியல வெள்ளை சொல்லையுமா கலை அந்த அனுபவத்திலிருந்து கிளம்பி நாங்கள் கூட்டிகிட்டு போனதெல்லாம் இன்னும் எங்களுக்கு நாமம் இருக்கு ஏன்னா அதனால அன்னை அந்த தளபதியாரை எப்படி இன்றைக்கு வரைக்கும் நான் அன்போடு நான் நேசிக்கிறேனோ அதே நேசிப்பு இறுதி வரை உதயா அவர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நீங்க படங்காட்டுறது வேற அதான் எதையுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நான் சொல்றதுல எவ்வளவு பெரிய உண்மை இருக்கு இவ்வளோ பெரிய எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சியில ஒரு துணை முதலமைச்சராக இருக்காரு அப்பேற்பட்ட ஒரு வசதி வாய்ப்போடு வளர்ந்த ஒரு செல்வ குழந்தை தான் ஆனால் அவருடைய செயல்பாடுகளை பாருங்க அவர் மக்கள்கிட்ட பழகிறதை பாருங்க அவர் பேசுகிற பேச்சை பாருங்க அவ்வளோ எளிமையா தன்னை ஒரு சாமானியனாக உண அதாவது மக்கள் உணரும் நினைக்கக்கூடிய எளிமையான ஒரு பேச்சு ஒரு அரசியல் தலைமைக்கு என்ன தருமா முக்கியம் நினைச்ச நேரத்தில் தொண்டர்களோ பொறுப்பாளர்களோ அந்த தலைவனை சந்திக்கக்கூடியவன் தான் தலைவன் நீங்கள் உங்களை பார்க்கறதுக்கே நாங்கள் வந்து ரிசார்ட்டுக்கு வரணும் அப்புறம் என் ஃப்ளைட்டு பிடிச்சி சார்டர்ட் பிளைட்டு பிடிச்சி வரணும்னா நீங்கள் எப்படி தலைவராக இருக்க முடியும் நாங்கள் நலநிதி திட்டத்தை கொடுக்கறது கூட நாங்கள் வீட்டுக்களை கூப்பிட்டு தான் கொடுப்போம்னு சொன்னால் அது எப்படி தலைமையாக இருக்க முடியும் ஆகவே ஒன்னே ஒன்று மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க நானும் நடிகன்தான் நானும் நடிகன் தான் நடிகனை நடிகனாகத்தான் நீங்கள் பார்க்கணும் நடிகனை நடிகனாகத்தான் பார்க்கணும் ஏன்னா நான் நடிகனாகிய நான் மக்களுக்கான பணியை செய்வதற்காக வந்திருக்கிறேன் வந்திருக்கிறேன் சொல்றோம்ல இத்தனை ஆண்டு காலங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல நான் சின்ன நடிகர்ப்பா ஆனா நான் சம்பாதிச்ச காசுல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகளை குறிப்பாக முகாம்ல தங்கியிருக்கக்கூடிய இலங்கை அகதி மாணவ மாணவிகளை படிக்க வச்சான கருணாசிங்கிற ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அதற்கு பிறகுத்தானே இன்னைக்கு வந்து நிறைய நடிகர்கள் செய்யறாங்க ஆக இது எதையும் நம்ம திட்டமிட்டு செய்யறது இல்ல சட்டியில இருந்த ஆப்பையில வரப்போகுது ஆனால் சட்டியே இல்லைங்கிற பொழுது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது ஆக இன்றைக்கு இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த அரசியல் என்பது சினிமாவிலே தனக்கு இருக்கக்கூடிய இந்த மக்கள் செல்வாக்கை பயன்படுத்தி மிக எளிமையாக இந்த மாபெரும் ஒரு இயக்கத்தை குறை சொல்லி அதை மக்களுக்கு விரோதமான பேச்சுக்களை பேசி அதன் மூலமாக ஒரு சுய நல அரசியலை ஆதாயம் தேடலாம் என்று நினைக்கக்கூடிய அவருக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் புலிக்கு பதுங்கவும் செய்யும் பாயவும் தெரியும் ஆனால் பயப்பட தெரியாது நீங்க இந்த சோசியல் மீடியாவில் சொல்றதுக்கெல்லாம் ஒரு குறிப்பை வச்சுக்கிட்டு கெட்ட கட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசுறதுனால நாங்க நினைக்காது ஏன்னா நாங்க கெட்ட வார்த்தைக்கே டிக்ஷனரி போட்டவைங்க டிக்ஷனரியே போட்டிருக்கோம் கெட்ட வார்த்தைக்கு அதனால இந்த சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு நீங்க அப்படி இப்படி அப்படி இப்படி என்ன கூவத்தூர் மாமா அப்படின்னு சொன்னா ஆமான்ட்டு கூட போவேன் செஞ்சிருந்தா செய்யாத நான் என்ன பண்ணுவேன் சொல்றவன மாமா வாக்கிருவேன் என்ன அப்படி நீ அங்க போனா அப்புறம் நான் அடுத்த இடத்துக்கு போற மாதிரி ஆயிரும் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா இப்ப நான் வரும்பொழுது தம்பி பிரசன்னாவும் நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க இந்த மாதிரி வந்து பள்ளிகளை ஆரம்பிக்க போறோம் வீடு கட்டி கொடுக்க போறோம் நிலம் கொடுக்க போறோம் எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே பள்ளி கல்லூரிகளை உருவாக்கியதில் இருந்து நிலம் இல்லாத விவசாயிகளுக்கு சொந்தமாக நிலம் கொடுத்து இப்படி பல நினைச்சே நீ பார்க்க முடியாது நீங்க இல்ல இந்தியாவிலே முடியாதுங்கிற இந்தியாவிலே அவரை தாண்டிய ஒரு அரசியல் சித்தாந்தத்தை அரசியல் சிந்தனையை மக்களுக்கான எதிர்கால திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு செயல்வீரன் நீ பார்க்கவே முடியாது ஐம்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ வந்து புதுசாக நாங்க வந்தால் வீடு கட்டி நாங்க தான் மொத்தமா கட்டி கொடுத்துட்டோமே இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு இன்னும் தான் இருக்கு அதாவது வீடு கூட முன்னாடி எல்லாம் ஆப்பிள பேர்ல கொடுத்தாங்க இப்ப அவன் அங்க எங்க ஏதாவது பண்ணி கடனை உடனே வாங்கி இது பண்ணிடுறான்னு சொல்லிட்டு அதுலயும் தளபதி இப்ப என்ன பண்ணிட்டாரு வீடெல்லாம் நேரம் இனிமே பெண்கள் பேர்ல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் அவன் புருஷன் பேர்ல கிடையாதுட்டார் ஆக இன்றைக்கு நம்ம வந்து இதுக்காக இல்லை அதான் நம்ம அதாவது என்ன சொல்றேன் திட்டங்கள்னா நினைச்சே நீங்க பார்க்க முடியாது ஒவ்வொரு நாள் அதாவது இந்தியாவுக்கு இந்தியாவுக்கே முன்னோடியான ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தளபதியார் தேவைப்பட்டால் ஐநா சபையிலே சென்று கூட திராவிட இயக்கத்தினுடைய செயல் திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய எனது அருமை அண்ணன் தளபதியார் அவர்களுடைய புகழை நான் பேசு என திட்டங்கள் அப்படி செஞ்சிருக்கிற காரியங்கள் அப்படி